அந்த அந்த ஒரு பவுண்டரி அவ செட் பண்ணுவா. ஆனா அவ என்னவா இருக்கணும்னு அவ தான் டிசைட் பண்ணுவான்னு சொல்லும்போது, ஏன் அரோரா என்னவா இருக்கணும்னு அவ டிசைட் பண்ணா அது தப்பு இல்லையா? அது தப்போ சரியோ, சொசைட்டிக்கு தப்போ சரியோ, அவளுக்கு சரியா இருக்குன்னு அதை கொண்டாட ஒரு கூட்டம் இருக்குல்ல. அப்போ பாரு இப்படிதான், அவ ரா அண்ட் ரியல் தான், ரூத்லெஸ் தான். ரூத்லெஸ்ஸை ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், மைனஸாகவும் எடுத்துக்கலாம், பிரேவ்னு எடுத்துக்கலாம், திமுர்னு எடுத்துக்கலாம். அவளை பொறுத்த வரைக்கும் அது தைரியம். நாங்களும் அவளை அப்படி தான் பார்க்குறோம். அப்படி அவ ஆடினது தப்புன்னா அந்த வீட்டில் நல்லவங்க அவள் கேட்குறது தான். மற்றவனுங்கெல்லாம் என்ன அப்படியே வெள்ளை பேப்பரா, அப்படியே வந்துட்டு கரையே படியாதவனுங்களா, ரொம்ப நல்லவங்களா, அப்படியே ரொம்ப அந்த வீட்டில் அப்பாவே ஒருத்தன் தான் அவளை அடி அடி அடின்னு பாரு அடிச்சப்பா அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? எல்லாமே டாக்ஸிக். அந்த டாக்ஸிக் இதை கேம் முடிஞ்சப்புறம் கூட வன்மமா வெளில தெரியுது. அப்புறம் என்னத்தடா நீங்களா நல்லவங்கன்னு நியாயம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து அவன் விக்ரம் எல்லா இடத்துலையும் சொல்றான், பாரு கமருதீன் தப்பு பாரு. அப்ப நீ என்ன நல்லவனா? உன்னை தப்புன்னு கை காட்டி சொல்ல அந்த கும்பல்ல யாருக்கும் தைரியம் இல்லை. வெளில வந்த அப்புறமா உன்னை தப்புன்னு சொல்ல உன் அப்பா அம்மா சொல்லலை, உன் வீட்டு ஆளுங்க சொல்லலை, உன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலை, ரைட்டா? அப்போ பாருவோட சைடில் அவ சைடுக்கான நியாயம் ஒன்று இருக்குது. சபரியை தப்புன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலை. அப்போ பாரு மட்டும் அவ செஞ்சதை மட்டும் அவ தப்பு தப்புன்னு ஒத்துக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படியே அவளை சாரி கேட்கறது நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்து எல்லா விஷயத்துலையும் சாரி கேட்க வச்சிருக்கீங்க. வெளில வந்து அப்போ ஸ்கேண்ட்ரா எந்த இடத்துல சாரி கேட்டா, விக்ரம் எந்த இடத்துல பாரு கிட்ட சாரி கேட்டா, sabari எங்கே கேட்டா, அந்த கனி எங்கே கேட்டா, ஏன் அந்த ஹோஸ்டே எங்கே கேட்டான், ஏன் பிக் பாஸுமே கேட்கலையே? அவளுக்கு செஞ்சது மொத்த அநியாயம் தானே. அப்போ ஒரு பொண்ணை ஒரே வார்த்தையில தான் சொல்லணும், world is cruel to a strong opinionated விமென்னு சொல்கிறாங்க. World is cruel to a strong opinionated women அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதாவது அதுதான் இப்போது sabari அந்த விஷயத்தை பண்ணும்போது கொண்டாடுறது மாசு. ஏன்னா அன்னைக்கு கொண்டாடினாங்கல்ல, sabari அடிச்சோன்னே சூப்பர் செம்ம எனர்ஜி ஜெயிச்சோன்னு. அதுக்கப்புறம் விக்ரம் ஒரு விஷயத்தை வந்து விக்ரம் வந்து அந்த கில்லர் காயின் டாஸ்க்லையோ குரூப் சேர்த்துட்டோ புள்ளி கேங் எல்லாம் பார்த்துட்டு பண்ணாலும் அவர் வந்து ஸ்மார்ட்டாக கேம் ஆடுறாரு, சூப்பராக கேம் ஆடுறாரு. அப்போ வந்து பிரஜன் ஒரு விஷயத்த பண்ணும்போது மாசாக இருக்குது. வைல்டு கார்டு என்ட்ரியில் சேனல் சப்போர்ட் இருக்குது. ஒரு பொண்ணை அந்த டிவார்மிங் டேப்லெட்ஸ் ஆகட்டும், இல்லைனா வந்து சைக்கோ மாதிரி ஒரு பொண்ணு அந்த கை வச்சு பாரு கை வச்சிருப்பா ஷோல்டரில், நம்ம அதை வந்து ஒரு மாதிரி தள்ளி விட்டு பண்ணதெல்லாம் அதை பற்றிலாம் கொஸ்டினே பண்ணவே இல்லை வீக்கெண்டில். அப்படின்னும் போது ஆம்பளை ஒரு அதே இதே மாதிரி பாரு மாதிரி தான் அசீம் சீசனில் அசீம் பண்ணதான் நான் அந்த சீசன் பார்க்கல, நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அப்போ அந்த ஆம்பளைங்க அந்த விஷயத்த பண்ணும்போது மாசா கொண்டாடுற இந்த உலகம், பொண்ணு ஒரு விஷயத்த அதே விஷயத்த ஸ்ட்ராங்காக பண்ணால் அவங்களோட அம்மாவோட வளர்ப்பு வரைக்கும் இந்த விக்ரம் வந்து கிண்டல் பண்ணி வீடியோஸ் போடுவான், வேடிக்கை பார்ப்பாங்க, ட்ரால் பண்ணுவாங்க. அந்த அம்மா பேசின துணிவே சக்தின்னு சொன்னதை ட்ரால் பண்ணுவாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனால் வக்ரனோட அம்மா அப்பாவை பேசினா ஹோஸ்ட் வந்துருவாரு, மற்றவங்க வந்துருவாங்க. sabari அம்மாவை பற்றி யாரும் பேசவே கூடாது. அப்போ வந்துட்டு பாரு அம்மா மட்டும் பேசலாம், பாருவை பற்றி பேசலாம், பாருக்கான பர்சனல் பற்றி பேசலாம். அப்படின்னும் போது ஏன் ஒரு பொண்ணுக்கான விஷயங்கள் மட்டும் இந்த மாதிரி வந்து ஒரு க்ரூயலாக இருக்குன்னா சொசைட்டி எப்பயுமே அப்படிதான், வேர்ல்ட் எப்பயுமே அப்படிதான் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறத விடவும் எழுதப்படாத சட்டம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு அதை அந்த நியாயங்கள் இங்கே தான் Feminism அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. நியாயங்கள் மாறுபடுதா அப்படின்னா நியாயங்கள் மாற்றி அமைக்கப்படுது அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த இந்த அது ஏன் ஒரு விஷயங்கள் பொண்ணுங்களுக்கான ஒரு விஷயமாவும் பையனுங்களுக்கான ஒரு விஷயமாவும் ஒரு கேமை அசீம் மாதிரி ஒருத்தர் ஆடும்போதோ இல்லைனா வந்து sabari மாதிரி ஒருத்தர் ஆடும்போதோ விக்ரம் மாதிரி ஒருத்தர் ஆடும்போதோ அவரும் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது இல்லை, மாசா தெரியுறாரு, அவங்க ஃபேமிலியும் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது இல்லை. ஆனால் பாரு மாதிரி ஆடும்போது அப்போ வந்து பாருவும் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது மட்டும் இல்லாமல் ரெட் கார்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவ மேலேயே டிஆர்பியும் எல்லாத்தையும் ஃபுல் ஷோவையும் பண்ணிட்டு அவளுக்கான விஷயங்களையும் விமர்சிக்கப்படுற மாதிரி அதுவும் நெகட்டிவ் ஃபுல்லாக அவளுக்கு வந்து வெளில ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இப்போ அவங்களோட அம்மாவும் வந்துட்டு அவளுக்கான விஷயங்களை பேசும்போது அவங்க அம்மாவையும் ட்ரால் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இது ஏன் பொண்ணுக்கு பையனுக்குன்னும் போது அந்த நான் எப்பயும் சொல்கிறது ஆண் நெடில் பெண் குறில் அப்படின்னும் போது இது என்ன புரியாத புதிரானா புரிஞ்சு புரியாத புதிர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தெரிஞ்சு தெரியாமல் பண்ணுற இந்த தப்புகளோ இந்த தவறுகளோ தான் சொசைட்டியில் பொண்ணுங்களை மேலுக்கே வர விடாமல் பண்ணுது. ஸோ இப்போ பாருக்கு நடந்த இந்த விஷயங்கள்ல வந்து எல்லா பொண்ணுங்களும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீசனில் உள்ள வர பொண்ணுங்க அப்போ நம்ம இப்படி கேம் ஆடிட்டா வந்து நம்மளை வந்து வெளில விமர்சன விமர்சனத்துக்கு உள்ளாவும் தெரியறது ஒன்று பாருக்கா தெரிஞ்சிருக்கு ஆப்வியஸ், ஆனால் இவ்வளோ மோசமாக இருக்கும்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னும் போது நெக்ஸ்ட் சீசனில் வர பொண்ணுங்க எவ்வளோ அவேர்னஸ் ஆடும். அப்போ அவங்க கேமே ஆடாமல் லவ் கண்டென்ட் கொடுத்துட்டா நல்ல பொண்ணுங்க, அப்போ கேமே ஆடாமல் அரோரா மாதிரி பண்ணிட்டா நல்ல பொண்ணுங்க, அப்புறம் கேமே ஆடாமல் சுபிக்ஷா மாதிரி ஜால்ரா போட்டுட்டா அவங்க நல்லவங்க அப்படின்னா அப்போது அந்த கேமோட பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்குன்னா, ஒன்று நீங்கள் சேனலுக்கு கேம் ஆடணுமா இல்லை மக்கள் மனசில் பதிகிற மாதிரி கேம் ஆடணுமா? நான் எல்லா சீசன்லேயும் சொல்கிறதா வின்னர் வெளில நானும் இல்லை ஜென்ரலாகவே வின்னர் யாருமே பேசப்படுறதே கிடையாது. அது போன சீசன் முத்து உட்பட நிறைய விஷயங்கள்ல ஏன் அந்த கவினே எடுத்துக்கோங்களேன், கவின் சீசன்ல முகின் ராய் தான், ஆனால் கவின் தான் இப்போ வரைக்கும் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிலர் மட்டும் தான் பேசப்பட்டிருக்காங்க. அது அசிமோ ஆர்யாவோ ஒரு சிலர் தான், அர்ச்சனா அர்ச்சனாவும் கொஞ்சம் கேம் ஆடினாங்க, அப்படிதான் பேசப்படுறாங்களே தவிர. ஸோ நீங்கள் ஜன ஆ ஜ முத்து சீசனில் முத்துவை விடவும் ஜாக் தான் நிறைய பேசப்பட்டாங்க, மஞ்சரி தான் நிறைய பேசப்பட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் சேனலுக்கு கேம் ஆடினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாப் ஃபைவ்ல நீங்கள் வந்துடலாம், ஏன் வின்னராக கூட ஆயிடலாம். ஆனால் மக்களுக்காக கேம் ஆடினீங்கன்னா மக்கள் மனசில் நிற்பீங்க, ஆனால் நீங்கள் டாப் த்ரீல வர மாட்டீங்க, வின்னர் ஆக மாட்டீங்க. ஜாக் எவிக்ட் ஆன மாதிரி, பாரு எவிக்ட் ஆன மாதிரி, மஞ்சரி எவிக்ட் ஆன மாதிரி தான் ஆவீங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ உள்ளே வரும்போதே நீங்கள் சேனலுக்கு உண்மையாக கேம் ஆடணுமா? அதாவது ஹோஸ்ட் ஒரு ஒரு வாரம் ஒரு க்ளூ கொடுப்பார்ல, கமல் சார் சீசன்லலாம் ஹோஸ்ட்.